சூரபத்மனை வதம் செய்வதற்கு முருகனுக்கு உதவியாய் நின்ற நவ வீரர்களுக்கு சந்நிதி அமைந்துள்ள கோவில். வன்மேகி சித்தர் தவமிருந்து ஜீவ சமாதியான ஆலயம் இது. மால், மருகன், முருகன் அனைவரும் இணைந்த அற்புதமான க்ஷேத்திரம். சின்னஞ்சிறு கிராமத்தில் அமைந்துள்ள உலக புகழ் பெற்ற மற்றொரு முருகன் கோவில். உக்கிர பார்வையுடன் அழகாக தோன்றும் ஆறுமுகப் பெருமான். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்வோம். பொதுவாக சித்தர்களின் ஆண்டு வந்து ஒரு அன்னோன் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி இருநூறு, அதுக்கு முன்னாடி தொள்ளாயிரம், எண்ணூறு, எழுநூறு என்று சொன்னாலும் கூட இந்த சித்தர்கள் எல்லாம் வந்து எந்த காலத்தில் தோன்றி எப்பொழுது இங்கு வந்து வாழ்ந்தார்கள் அவங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அனுமானம், ஒரு அனுமானம் செய்யப்பட்ட ஒரு ஷரத்துக்களை ஒழிய அது ஒரு ஒரு அப்சல்யூட் ஆகாது அப்படிங்கிறாங்க. இவர் நம்ம எங்க இருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா எட்டுக்குடி முருகன் ஆலயத்தில் அந்த ஒரு வன்னி மரத்தடியின் கீழே அமர்ந்திருக்கும் வன்மேகி சித்தர். அவர் தான் வணங்கிட்டு இருக்கிறோம். அப்பது இவர் தான் வன்மேகி சித்தர். இவர் வந்து எங்க வந்து இங்க ஒரு ஐக்கியமானாரு அப்படிங்கன்னா ஒரு ஜீவ சமாதி அடைந்தார் அப்படிங்கிறத விட இந்த ஆலயத்தில் வந்து அமர்ந்து தவம் செய்தார். இவர் தவம் செய்வதை பார்த்து அம்பாலே தனது வலது கண்ணை வலதுபுறமாக திருப்பியதால் தான் அம்பாளுடைய சந்நிதி வந்து இந்த அம்பாள் ஆனந்தவல்லி அம்மன் சற்று வலது கண்ணை திருப்பி வலதுபுறமாக திருப்பி இருப்பார் என்கின்றார்கள். இதுதான் அந்த வன்னி மரம். அந்த வன்னி மரத்திற்கு கீழே அமர்ந்திருக்கின்றார் அந்த வன்மேகி சித்தர். வன்மேகி சித்தர் வந்து எந்த புறமாக, எந்த பக்கம், இந்த which direction is facing அப்படின்னு கேட்டீங்கன்னா வெஸ்ட். இது மேற்கு புறம். மேற்கு புறம் நோக்கி அமர்ந்திருக்கின்றார் வன்மேகி சித்தர். அவருக்கு பின்னே சித்தி விநாயகர் அப்படிங்கிறவங்க அங்க ஒரு சன்னதி அமைச்சிருக்கிறாங்க இந்த எட்டுக்குடி முருகன் கோவிலில். எட்டுக்குடி முருகன் கோவில் மிக பிரபலமான கோவில், மிகவும் புகழ்வாய்ந்த உலக புகழ்பெற்ற ஆலயம் என்பது அனைவரும் அறிந்ததே. இப்ப நம்ம எட்டுக்குடி முருகன் ஆலயத்தில் தான் உள்ளே நிற்கின்றோம். இப்ப நம்ம பிரதானமா இப்ப எதை படம் பிடிக்க வந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வன்மீகி சித்தரை நாம் வணங்கிக் கொள்வோமாக. ஓம் நம சிவாய வாழ்க. இந்த ஆலயத்தினுடைய தல விருட்சம் வந்து இந்த வன்னி மரம். இந்த வன்னி மரத்திற்கு கீழே தான் அந்த வன்மீகி சித்தர் அமர்ந்திருக்கின்றார். இந்த எட்டுக்குடி முருகன் ஆலயத்தில் உள்ள இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்தலம் இது. இது என்ன என்றால் நவ வீரர்கள் சன்னதி அப்படிங்கிறாங்க. யார் இந்த நவ வீரர்கள்? இவர் வந்து முருகப்பெருமானுடன் அந்த திருச்செந்தூருக்கு சூர சம்ஹாரம், அதாவது சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்காக அவருடன் கூட சென்ற வீரர்கள் என்று சொல்லப்படுகிறது. இது எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த இந்த இடத்தை பார்க்க நீங்க மறந்துடாதீங்க. அவங்க வடக்கு நோக்கி இந்த விக்கிரகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதான் நவ வீரர்கள் சந்நிதி அப்படிங்கிறாங்க இதை.
இந்த ஆலயத்தில் உள்ள மிக இன்னொரு பிரதானம் என்ன, முக்கியமான ஒரு சங்கதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவன் விஷ்ணு இந்த இரண்டும் சேர்ந்த ஆலயங்கள்ல இது ஒண்ணு. இது ஸ்ரீனிவாச சவுந்தரராஜ பெருமாள், அது இடதுபுறம், அது சிவபெருமான் முருகப்பெருமான் இருவரும் அமர்ந்திருக்கும் இடம் அதுதான். இது ஸ்ரீனிவாச பெருமாள். பெருமாளும் சிவனும் இணைந்திருக்கும் ஒரு ஆலயங்களுள் இந்த எட்டுக்குடியும் ஒன்று என்பது ஒரு செய்தி. நீங்க நிறைய கோவில்களில் நிறைய கோபுரங்களை விமானங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதுல இங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த எட்டுக்குடி முருகன் கோவிலில் உள்ள விமானங்களை அந்த if you look at I mean visit from the west side it will be so beautiful அப்படிம்பாங்க. இதுதான் அந்த விமானங்கள். இது பெருமாள் கோவிலினுடைய விமானம். இது முருகப்பெருமான் வீட்டிற்கும் சிவபெருமானுடைய விமானம். இது மிக அற்புதமான விமானங்கள், கோபுரங்கள் மிக அழகாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. எட்டுக்குடி முருகன் ஆலயத்தில் உள்ள சிவபெருமான் இவர் சௌந்தரேஸ்வரர் சுவாமி. அந்த சௌந்தரேஸ்வரர் ஐயாவை பார்த்து வணங்கி நிற்கும் நந்தி. ஆனந்தவள்ளி தாயார். வன்னி மரத்திற்கு கீழே அந்த சித்தரை சித்தருக்காக காட்சி தரும் நோக்கத்துடன் இருக்கும். சென்னையிலிருந்து ரெண்டு பக்தர்கள் வந்திருக்காங்க. அவங்கள ரொம்ப விசாரிப்பாருங்க.
வைத்தியநாதன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
எனக்கு native place Thiruvarur,
Native place Thiruvarur. இப்ப நீங்க இருக்கிறது சரி, Very good.
செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலி கிராமம்.
நீங்க வந்து இப்ப இங்க எட்டுக்குடி முருகனுக்கு முருகனை தரிசிக்க வந்தீங்க.
ஆமா, ரொம்ப நாளா ஆசைப்பட்டு தரிசனம் பண்ண வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க. இதுக்கு முன்னாடி வந்துருக்கீங்களா இல்லையா இங்க?
நிறைய தடவை வந்திருக்கேன்.
சரி, முருகப்பெருமானுங்கிறவர் வந்து உலகத்துல உள்ள அத்தனை உயிர்களுக்கும் வந்து அருள் பாலிப்பவர் அவர் இல்லையா?
ஆமா,
அவங்க அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
மீரா வாசுதேவ், சென்னையிலே.
நீங்களும் சென்னை தானே? என்ன? ஓ, சென்னை. திருவாரூர் தானே சொந்த ஊர் உங்களுக்கு?
அவங்க பிறந்த ஊரெல்லாம் இதான்.
பிறந்ததுல எல்லாமே எட்டுக்குடி தான்,
ஆமா, பிறந்த ஊர் திருவாரூர்.
திருவாரூர்,
திருவாரூர். பட் வந்து இப்ப நீங்க சென்னையில இருக்கீங்க.
சென்னை.
எட்டுக்குடி முருகனை வந்து தரிசிட்டீங்களா? அங்க பாத்தீங்களா பெருமாள் இருக்காரு அங்க, அங்க ஒரு இருக்காங்க.
பாக்க பாக்க ஆனா கண்கொள்ளா காட்சியா தான் இருக்கு. இங்க வந்தது அப்படியே புல்லரிக்கிறது. இன்னைக்கு அவர் கூப்பிடாம வர முடியாது. இன்னைக்கு காலையில இருந்து ஒரு அடம். எங்க அப்பா என்ன பத்து வயசுல இங்க கோயில் கூட்டிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப எனக்கு அறுபத்தி நாலு வயசா இருக்கு. முருகரை இப்பதான் தரிசிக்கிறேன். கண்ணுல பார்க்க பார்க்க ஆனந்தமா
இந்த ஸ்தலத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, மால் முருகன் இருவரும் இணைந்த ஸ்தலங்கள்ல இது ஒரு ஸ்தலம்.
வாங்க வாங்க அம்மா வாங்க.
அதாவது சிவபெருமானும் பெருமாளும் இணைந்திருக்கும் ஸ்தலம் இது.
இருக்கு.
ஒரு சிக்கல் கோயில் ஒண்ணு அது மாதிரி இங்க இருக்கு. நன்றிம்மா, நன்றி.
சிங்கார வேலையுமே பார்த்துட்டு வந்தோம் காலையில.
அதுதான் வரீங்க. நன்றி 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 நன்றி.
சந்தோஷம்.
மூலவரை படம் பிடிக்க வேண்டாம் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டனர். அதனால் நாம் மூலவரை அருகில் சென்று படம் பிடிக்க முடியவில்லை. வணங்கிக் கொள்ளுங்கள். இவர்தான் மூலவர் முருகப்பெருமான், எட்டுக்குடி முருகப்பெருமான் இவர்தான்.
பன்னெடுங்காலமாக இந்த கோவில் இங்கு இருந்திருக்கின்றது. இது சோழர்கள் காலத்து கோவில். தமிழர்களின் கட்டிடக்கலை நிபுணத்துவத்தை உணர்த்தும் ஒரு கோவில் என்று சொன்னால் இது மிக இல்லை என்கின்றார்கள். ஏனால் அத்தனை வனப்பு. இந்த ஆலயம் எழுப்பப்பட்ட ஆண்டு என்பது கிபி அறுநூறு அல்லது எழுநூறாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதற்கு முன்பே இங்கு ஆலயம் இருந்திருக்கின்றது. அந்த ஆலயம் அதற்கு பிறகு வந்த சோழ மன்னர்கள் சோழ மன்னர்கள் அந்த கோவிலை செப்பனிட்டு மேம்படுத்தி இப்பொழுது இந்த ஆலயம் மிக பொலிவுடன் திகழ்கிறது என்கின்றனர் ஊர் மக்கள். பாருங்கள், ஆலயத்தினுடைய ஈசானி மூலைக்கு செல்வோம். ஆலயத்தினுடைய ஈசானி மூலையிலிருந்து நாம் இப்பொழுது படம் எடுக்கின்றோம். மிக அற்புதமான ஒரு காட்சிகளை நம்மால் இங்கு காண முடிகிறது. ஆலயத்தினுடைய நவகிரக சந்நிதி, அத்துடன் அல்லாது சனீஸ்வர பகவான், ஸ்ரீ பைரவ, ஸ்ரீ சூரியன் இவங்களுக்கெல்லாம் தனித்தனியே ஒரு சந்நிதிகள் அமைத்திருக்கின்றார்கள் இந்த ஆலயத்தில். மிகப்பெரிய சிறப்பு அது. அது அல்லாது நவகிரகங்களுக்கும் தனி மேடையில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்கள். இந்த கிராமத்தில் ஆரம்ப காலத்தில் எட்டு குடித்தனங்கள் மட்டுமே இருந்தன. அதற்கு பிறகுதான் அனைத்து பகுதியிலிருந்தும் இங்கு குடிகள் வந்தன. அதன் பிறகுதான் அந்த ஊரினுடைய மக்கள் மக்கள் தொகை பெருகியது. அந்த எட்டு குடித்தனங்கள் இருந்த காலத்தில் இந்த கோவில் அமைந்திருந்தது. அதனால்தான் எட்டுக்குடி என்று பெயர் வந்ததாக ஒரு ஐதீகம். அது அல்லாது மயிலை எட்டி பிடி என்று தெய்வ யானைக்கு முருகன் சொன்னதனாலும் இது எட்டுக்குடி என்று பெயர் வந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆலயத்தினுடைய தல தீர்த்தம் இதுதான். எல்லா ஊர்களிலும் இந்த சுந்தர தீர்த்தம், சூரிய தீர்த்தம் என்றெல்லாம் இருக்கும். இதுபோல இங்கு இந்த இறைவனுடைய தீர்த்தம் இது. இந்த குளத்தில் ஒரு மகிமை என்ன என்றால் இந்த குளம் வற்றாது என்கின்றார்கள். இந்த நீர்நிலை வற்றிவிட்டால் மிகவும் பஞ்சம் தலைவிரித்தாடும். ஆதலால் இந்த குளம் எங்கு வற்றியதே இல்லை. எப்பொழுதும் நீர்நிலைகள் செழித்தோங்கி இருப்பதால் இங்கு உள்ள பயிர் பொதுவாக இங்கு நன்செய்தான் அனைத்தும் இங்கு செழித்தோங்கி இருக்கின்றன என்கின்றார்கள். இங்கு வாழும் மக்கள் பெரும்பாலும் விவசாயிகள் விவசாயிகள் சிறு குறும் தொழில் செய்பவர்கள், கடை கண்ணி வைத்த வைத்திருப்பவர்கள், மற்றபடி வயல் வயல்காடு வைத்திருப்பவர்கள், அதில் பணிபுரிபவர்கள் தான் இங்கு அதிகம். அதனால் இந்த மக்களிடம் பழகும் பாங்கு வந்து ஒரு அலாதி ஆனது. அவர்கள் வந்து அவருடைய பாசம் என்பது அடிவயிற்றிலிருந்து வரும் என்கின்றார்கள் இங்கு வரும் பக்தர்கள். பெரும்பாலும் இந்த கடை மற்றும் கடைக்காரர்கள் விசாரித்த பொழுதும் அப்படித்தான். எந்த கேள்விகள் எந்த கோவிலை பற்றி கேட்டாலும் ஒரு ஆர்வத்துடன் பதிலளிப்பது மிகவும் ஒரு அதிசயமாகவும் இருந்தது. இந்த ஊரினுடைய மக்களினுடைய மாண்பு, அவர்களுடைய மனது எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. அம்மாதிரியான மிகச்சிறந்த ஊர் இது. எப்படி இது திருக்குவளை செல்லும் சாலை. இது திருக்குவளை இங்கு நாம் குறிப்பிடுவதற்கு காரணம் அது முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த ஊர், அது ஒன்று. அத்துடன் அல்லாத அங்கு ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளது, அண்ணா யூனிவர்சிட்டி.
அந்த பல்கலைக்கழகம் வந்த பிறகு இந்த இடங்கள் நிறைய வளர்ந்திருக்கின்றன என்கின்றார்கள். இங்கிருந்து அந்த இடங்கள் ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளன. எட்டுக்குடி என்கின்ற இந்த ஊரில் ஒரு அரசு தொழிற்பயிற்சி நிலையம் உள்ளது என்பது ஒரு சிறப்பு செய்தி. அந்த ஐடிஐ என்பார்கள். அத்துடன் அல்லாது இங்கு திருவாய்மூர் என்ற ஒரு ஊர் பக்கத்தில் உள்ளது. அங்கு ஒரு சிவாலயம், பிரபலமான ஒரு சிவாலயம் உள்ளது. அதே திருவாய்மூரில் அஷ்டபைரவர் கோவில் ஒன்றும் உள்ளது என்கின்றார்கள். நன்றி நேயர்களே. மற்றொரு ஆலயத்தில் மற்றொரு தருணத்தை நாம் சந்திப்போம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து நன்றி, வணக்கம்.